أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் எங்கள் அதிதி அவர்களே மற்றும் எங்கள் ஆசிரிய ஆசிரியர்களே மற்றும் என் மாணவ தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி ஒரு சிறிய பேச்சொன்றை பேச வந்துள்ளேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது ரோல் மாடல். இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் யாராவது ஒரு ரோல் மாடல் தேவையாகவும் அவரது ஆசையில் ஒவ்வொரு ரோல் மாடல்களும் இருந்துதான் வருகின்றது. அதாவது நாமும் அவர் போல வாழ ஆசைப்படுவதையே இங்கே நான் ரோல் மாடல் என்று கூறுகின்றேன். எனக்கு அந்த ரோல் மாடல் யார் என்று நீங்கள் கேட்பீர்களானால் அவர்தான் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று கூறுவேன். உலகத்தில் வாழ்ந்து மடிந்த எவ்வளவோ அரசர்களும் தலைவர்களும் வாழ்ந்து மடிந்துதான் போனார்கள். நபி அவர்களினை போல் வாய்விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னுதாரணமாக நடக்கவில்லை. ஆனால் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் மட்டுமல்ல, அவர் ஒரு முன்மாதிரியான ஒரு முன்னுதாரணமான காணப்பட்டார். அவர் ஒரு அரசர் அல்ல, ஆனால் அவர் மீது உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். அவர் போர் புரிந்தார், ஆனால் அவர் விரும்பியது அமைதியை மாத்திரமே. அவர் விரும்பியது அகிம்சையை மாத்திரமே. சமாளிக்க முடியாத பட்சத்திலேயே எதிர்த்து போராடினார். அன்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் பல சாதனைகளுக்கும் பெருமைகளுக்கும் தனி ஒரு சொந்தக்காரராக காணப்பட்டார். ஒருபோதும் தன்னை அவர் உயர்வாக கருதவே இல்லை. அவர் நற்குணங்களின் நந்தவனத்தில் நிலைத்திருந்தவர். அவர் சொல்லிலும் செயலிலும் உண்மையானவராக காணப்பட்டார். அதனால் தான் அல் அமீன், உண்மையானவர் என்ற சிறப்பு நாமம் அவருக்கு இருந்தது. ஒருபோதும் தன்னை அவர் உயர்வாக கருதவே இல்லை. அவர் நற்குணங்களின் நந்தவனத்தில் நிலைத்திருந்தார். அதனாலேயே அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணமுடையவராக இருக்கிறீர். பிறருக்கு தீங்கு செய்யாதவர், எவர் தீங்கு செய்தாலும் மன்னிக்காதவர். அவர் குடும்பத்துக்கு அன்பு செலுத்துவராக இருந்தார். தாயார், மனைவி, பிள்ளைகள், தோழர்கள், அயலவர்கள் ஆகியோர் மீது மிகவும் அன்பு செலுத்தக்கூடிய ஒருவராக காணப்பட்டார். அது மட்டுமன்றி நபி அவர்களின் அன்பினாலும் நற்குணத்தினாலும் பலர் இஸ்லாத்தில் இணைந்தனர். நற்குணங்களை பூர்த்தி செய்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அவர் சிறுவர்களை நேசிக்கக்கூடிய ஒருவராக காணப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் மிகவும் நெருக்கமாகவும் அன்பாகவும் பழகினார்கள். குழந்தைகளை முதுகில் ஏற்றி குதிரை சவாரி போல் தவழ்ந்து அவர்களை மகிழ்விப்பார்கள். சிறுவர்களை பாராட்டுவார்கள். சிறுவர்களை கண்டால் சலாம் கூறிவிட்டு செல்வார்கள். அவர் மனித நேயம் நிறைந்தவராக காணப்பட்டார். மக்களை கவர்ந்ததில் மதத்தை விட மனித நேயத்திற்கு அதிக பங்கு இருந்தது.